பணம் பணம் என்று அலைந்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு அறிஞர் சொல்கிறார், பணம் என்பது காலில் போடும் செருப்பு போன்றது. சிறியதாக இருந்தாலும் சரி வராது, பெரியதாக இருந்தாலும் சரி வராது, அளவாக இருக்க வேண்டும் என்பார். ஒருவருக்கு தேவையான அளவு பணம் இரு வந்து கொண்டே இருந்தால் குடும்பம் சீராக நடக்கும், அவனுடைய ஒழுக்கமும் சீராக இருக்கும். சரியான அளவுள்ள செருப்பு நடப்பதற்கு சுகமாகவும் சொகுசாகவும் இருக்கும். அதே செருப்பு அளவு குறைவாக இருந்தால் காலை இழுத்து பிடித்து கொண்டிருக்கும், நடப்பதற்கே கஷ்டமாக இருக்கும். பணமும் அப்படித்தான், குறைவாக இருந்தால் வாழ்க்கை நடத்துவதற்கே மிகவும் கஷ்டமாக இருக்கும். செருப்பின் அளவு அதிகமாக இருந்தால் நமது நடையே மாறி போகும். சேற்றில் நடந்தால் சேறு சகதி எல்லாம் தன்மேலேயே வாரி இறைக்கும். மண்ணில் நடந்தால் கூட புழுதிகளெல்லாம் தன் மேலே தன்மேலேயே படியும். பணமும் அப்படித்தான், தேவைக்கு அதிகமாக இருந்தால் பேரும் புகழும் கிடைக்கிறதோ இல்லையோ, அவப்பெயருக்கும் இகழ்ச்சிக்கும் ஆளாக நேரிடும். ஒரு தந்தை தன் பிள்ளைகளுக்கு நிறைய சொத்து சேர்த்து வைத்திருந்தார். ஆனால் அந்த சொத்தை பிரிப்பதற்கு இரண்டு மகன்களும் சண்டை போடுகிறார்கள். நல்ல இடத்தில் இருக்கும் சொத்தை மட்டுமே இருவரும் கேட்கிறார்கள். அதில் ஒருவன் சொன்னான், இந்த சொத்தெல்லாம் இல்லாமல் இருந்திருந்தால் நாங்கள் பேசாமல் வேலைக்கு போய் சம்பாதிச்சு சாப்பிட்டு கொண்டு இருப்போம், இப்படி அடிதடி சண்டையெல்லாம் நடந்திருக்காது என்றான். இன்னொரு குடும்பத்தில் சொத்துக்காக மகனுங்க அப்பனை பிடிச்சி அடித்து கொடுமைப்படுத்தினாங்க. அவமானம் தாங்க முடியாமல் அவங்க அப்பா தற்கொலை செய்துக்கிட்டார். கஷ்டப்பட்டு சொத்து சம்பாரித்து அதை அவனு அனுபவிக்காமல் தற்கொலை செய்துக்கிற நிலைமை வந்துடுச்சு. தேவைதானா? இன்னொரு குடும்பத்தில் மூணு பசங்க, ஒரு பொண்ணு. சொத்து நிறைய இருந்தது. பொண்ணு காலேஜ் படித்து கொண்டிருந்தாள். படிக்க போன இடத்துல காதல். ஒரு நாள் அந்த பொண்ணு அந்த பையனை கூட்டிக்கிட்டு ஓடி போயிடுறா. பொண்ணு வீட்டில் வசதி இருந்ததால் மூணு பசங்களுக்கும் கோபம் தலைக்கு ஏறுது. ஆனால் அப்பா இதெல்லாம் வேண்டாம், போனவ போனதாகவே இருக்கட்டும், நம்ம நம்ம வேலையை பார்க்கலாம் என்கிறார். ஆனால் பசங்களுக்கோ கூட்டிகிட்டு போன பையனை சும்மா விடக்கூடாதுன்னு கூலிப்படையை வச்சு அந்த பையனை கொன்னுடுறாங்க. எப்படியோ போலீஸ் இதை கண்டுபிடிச்சி மூணு பசங்களையும் கைது பண்ணிட்டாங்க. அவங்கள வெளியே கொண்டு வர்றதுக்கு இருந்த சொத்தையெல்லாம் விற்று செலவு பண்ணுறாரு அவங்க அப்பா. கடைசியில் இருந்த சொத்தெல்லாம் போய் அவமானப்பட்டு அவங்க அப்பாவும் மனவேதனையில் இறந்து இப்போ குடும்பமே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. இது யாருடைய தப்பு? அந்த பொண்ணு மேலேயா, இல்லை அந்த மூணு பசங்க மேலேயா? கோபப்படாமல் அப்படியே விட்டிருந்தா சொத்தாவது மீதி இருக்கும், சுகமாக வாழ்ந்திருக்கலாம். இதுதான் விதி. இந்த மாதிரி செய்கிற காரியத்துக்கு எல்லாம் இறைவன் பொறுப்பாக முடியாது. இது நம்மளே தேடிக்கிட்ட வினை. பணத்தை பணமாக மட்டும் பார்க்க வேண்டும். பணம்தான் புகழ், மானம், உயிர் எல்லாமே என்று நினைத்தால் என்ன வேண்டும் என்றாலும் நடக்கும். இறைவனை சரணாகதி அடையுங்கள், வந்த துன்பம் கூட பஸ்மமாகிவிடும். அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா, அருள்வாய் இறைவா. நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.